கடைசி பாயிண்ட் என்ன தம்பி? இபாதத்தில் ஆர்வம் வேணும்னு அழகா நம்ம Faizul Rahman பாய் பேசினாங்க. ஓதுற காலத்துல வர பேணுதல் ரொம்ப முக்கியம். நற்காரியங்கள்ல நாம எந்த அளவு செய்யறோமோ அந்த அளவுக்கு இல்மு உங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா இல்மு என்பது கிதாபுகள்லயோ உஸ்தாதுலயோ இல்லை. இல்முங்கிறது மினல்லா வரக்கூடியது. இல்மு எங்க இருந்து வரக்கூடியதுப்பா? இல்மு யார்கிட்ட இருக்கு? அல்லாட்ட தான் இருக்கு. அல்லாஹ் மட்டும்தான் ஆலிம். நாம எல்லாம் யாரு? அல்லாஹ் மட்டும்தான் ஆலிம். அப்ப இல்மு அவன்கிட்ட தான் இருக்கு. அந்த இல்மை தனக்கு யார் வழிபடுகிறார்களோ, தனக்கு யார் கட்டுப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் திறந்து விட்டுருவான். அதான் நம்ம என்ன துவா கேட்கிறோம்? ரப்பி ஸித்னி இல்மா, அல்ல நீ இல்மு அதிகப்படுத்த அல்ல. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என்னுடைய நெஞ்சங்களை விரிவுபடுத்து ரப்பே அப்படின்னு அல்லாஹ் நம்ம கேட்கிறோம். புரிஞ்சாப்பா? இங்க கவனிங்க, விளஞ்சா? அப்ப இல்மு யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ்ட்ட தான் இருக்கு இல்மு. நம்மள்ட்ட வந்து மாட்டிக்கல, யார்ட்டையும் வந்து மாட்டிக்கல. அப்ப அல்லாஹ் கொடுத்தாதான் அந்த இல்மு. அப்ப யார் பேணுதலாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷரஹ் சதர் செஞ்சிடறான். பேணுதல் என்பது ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஆஹ், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நினைக்கிறேன், அவங்க வந்து தன்னுடைய ஷேக்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஷகௌத்து இலா வகீஇ சூஅ ஹிஃப்லி. அவங்க அவங்களுடைய உஸ்தாது வக்கீ வக்கீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு சரியா மனப்பாட சக்தி இல்லை, எனக்கு இல்மு வரமாட்டேங்குது அப்படின்னு போய் கேட்குறாங்க. ஃபர்ஷதினி இலா தர்கில் மாசி. அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு வசியத் செஞ்சாங்க, பாவங்களை விட்டுவிடு, பாவமான காரியங்கள் செய்வதை விட்டுவிடு. ஃபைனல் ஹிஃப்த ஃபதுலுன் மின் இலாஹி ஃபஃதுலுல்லாஹி லா யு'தி லில் ஆசி. ஏனென்றால் இந்த இல்மும் இந்த ஹிஃபதும் இருக்கிறதே, இது இது என்ன தம்பி? இது அல்லாஹ்வுடைய ஃபதுல். இது இது அல்லாஹ்வுடைய ஃபதுல். அல்லாஹ்வுடைய ஃபதுலை பாவிகளுக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னான். அப்ப பாடம் ஓதக்கூடிய காலத்துல நற்காரியங்கள் செய்வது, பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்வது ரொம்ப முக்கியம். தவறான செயல்கள், தவறான தவறான சிந்தனைகள், தவறான பார்வைகள், தவறான கேட்குதல்கள், கேள்வி எதுவுமே இருக்கக்கூடாது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பயம் அச்சம் நம்மளுடைய இருக்கணும். இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வார் தம்பி? இல்மை ஷரஹ் சதுர் செஞ்சிருவோம்.
அப்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஓதுற காலத்துல எந்த அளவுக்கு நீங்க தக்குவாவோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். சுபேர் சொன்னாங்க, நான் ஓதுற காலத்திலே சரி அதுக்கு பின்னாலே சரி எப்பயுமே முந்திக் கொள்வேன். வணக்க வழிபாடுகள் முதல் சஃப்ல தான் நிற்பேன். இமாமுக்கு பின்னாடி எப்பயுமே நிக்க நிற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு நேரமும் வேகமா போய் முன்னாடி நின்றது நினைச்சீங்களா? அந்த மாதிரி என் வாழ்க்கையில அதுக்கு பின்னாடி இது வரைக்கும் சரி எனக்கு தெரிஞ்சு ஜமாத்தை விட்டதே இல்லை. ஒரு ஜமாத்தை கூட விட்டது இல்லை. நான் ஒரு தக்பீர் தஹ்ரீமா கூட நான் வேணும்னே விட்டது கிடையாது இது வரைக்கும். ஏதோ ஒரு சில சஃபர்களை ஒன்று ரெண்டு தடவை எனக்கு ஞாபகம் இருந்து அவ்வளவுதான், மொத்த வாழ்நாள். அதனால அல்லாஹ் எனக்கு என்ன ரஹ்மத் செஞ்சான், என் கூட எத்தனையோ மாணவர்கள் ஓதினார்கள். அத்தனை மாணவர்களிலும் அல்லாஹ் தஆலா எல்லாத்திலையும் என்னை முந்தி கொண்ட முந்திக்கு வச்சான். அல்லாஹ் ஏய் எல்லாத்துலையும் அல்லாஹ் என்னை முந்திக்கு வச்சான். முந்தி என் செட்லயே நூறு நூற்றம்பது பேர் எங்கள் செட்டில் ஓதுனாங்க. செட்டில் நூற்றம்பது பேர் மாணவர்கள் ஓதுனாங்க. அறுபத்தொம்பது பேர் முதல்ல எனக்கு தான் நிற்க ஆச்சு. முதல்ல நான் தான் குழந்தை பெற்றேன். முதல்ல முதல்ல வீடு வீடு சொந்த வீடு வாங்கினது நான் தான். முதல்ல கார் வாங்கினது நான் தான். அல்லாஹ் எல்லாத்தையும் முதல்ல அல்லாஹ் எனக்கு கொடுத்தான், முந்தி கொடுத்தான். அவன் எதுல நற்காரியங்களை முந்தி கொள்ளும் பொழுது அல்லாஹ் எனக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்துருக்கான். இன்னைக்கு அவங்க பல மனசா ஆறு மனசா நாசிரா இருக்கிறாங்க, ஆறு மனசா அவருடைய ஃபவுண்டரா இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா இத்தனை அந்த செய்ய கொடுத்தான். வணக்க வழிபாடுகளை இன்னைக்கு முந்திக்கிட்டு இருந்தேன் அல்லாஹ் அல்லாஹ் முன்னாடி நான் முந்திக் கொண்டதால் அல்லாஹ் எனக்கு முந்திக் கொண்டு கொடுத்தான் அப்படின்னு சொன்னான். நண்பர்களே, என்ன செய்யணும் தம்பி? ஓதுற காலத்துல வணக்க வழிபாடுகள்ல நாம அல்லாஹ் நீங்க சந்தோஷப்படுத்துறீங்கன்னா அல்லாஹ் நீங்க கேட்காம அல்லாஹ் கொடுப்பான். இல்லை, நீங்க செய்ய வேண்டியது அல்லாஹ்வே சந்தோஷப்படுத்தணும், அல்லாஹ் திருப்திப்படுத்தணும். ஏன் சொல்லுங்க, நீதான் சொல்லிட்டே இருக்க, திருப்பி பேசிட்டே இருக்க. நினைச்சீங்களா? அப்ப நாம நாம் முந்திக் கொண்டால் அல்லாஹ் நம்முடைய எல்லா விஷயங்களையும் முந்தி கொடுப்பான். அப்ப என்ன செய்யணும்? தொழுகையில நம்முடைய எல்லா தொழுகையில எல்லாத்துலயும் முந்தி ஆர்வமா இருக்கும். ஆர்வம் வேண்டும் தம்பி, எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் பின்னாடி கடைசியா போகக்கூடாது. எல்லா விஷயத்தையும் நாங்கெல்லாம் ஃபைசிநாத்திரி தர்பார்ல முந்தி கொண்டோம். எத்தனையோ முறிகள் இருந்தாங்க, ஆனால் ஓடுவோம். கத்தாடு சபையில முன்னாடி இடம் பிடிக்கணுங்கிறதுக்காண்டி அவனை சுத்தி மூணு பேர், நாங்க மூணு பேர் தான் உட்காந்து போனோம். பேர் பேர் சபையை நாங்க மூணு பேர் வட்டம் போட்டோம். முந்தி ஆர்வப்பட்டு ஓடணும், முந்தி கொண்டோம். அல்லா தாலா ஷேഖநாத்துடைய பிச்சையில இன்னைக்கு லாலாவோட சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை பிச்சை போட்டாங்க. எத்தனையோ முறிகளுக்கு அவங்களும் அந்த பாக்கியத்தை கொடுக்கல, எங்களுக்கெல்லாம் கொடுத்தான். நினைச்சாமா உலகம் முழுவதும் போய் இன்னைக்கு லாலையில பேசுறாங்க பேர். முந்தி அவன் தான் காலையில உட்காந்துருப்பான், ஃபர்ஸ்ட் உட்காந்துருப்பான். சாப்பிட கூட போக மாட்டாங்க, முந்தி இடம் பிடிக்கிறதுக்காக.
விளங்குங்களா? அப்படி ஆர்வத்தை காட்டினாங்க. வணக்க வழிபாடுகளில் நற்காரியங்களில் நம்முடைய ஆர்வத்தை காட்டினால் அல்லாஹ் தன் புறத்திலிருந்து என்ன செய்வான் தம்பி? இல்ம நமக்கு கொடுப்போம். இப்ப இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த மூணை பத்தி நீங்க நீங்க பேச சொன்னீங்கன்னா விடிய விடிய பேசுவேன் நான். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் அவங்க உட்கார நான் பேசுறேன். ஒருத்தர் வந்தாலும் உட்கார்ந்து பேசுறேன் இருக்கேன் நான் இன்ஷா அல்லாஹ். ஏன்? அவ்வளவு விஷயம் இருக்கு. இப்ப மூணு விஷயம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் விஷயம் என்னமா? உஸ்தாதுமார்களுக்கு பணிவிடை செய்வது, அவங்க கண்ணியம் செய்யறது, அவங்க பணிவிடை செய்யறது. செய்யலாம் இல்லையா இன்ஷா அல்லாஹ் தஆலா?
இன்ஷா அல்லாஹ்.
ரெண்டாவது பாயிண்ட் என்னமா?
கல்வியில் ஆர்வம்.
கல்வியிலே ஆர்வம் வேணும், ஹிர்ஸ் வேணும். ஹிர்ஸ் என்ன?
ஆர்வம்.
பேராசை. பேராசை வேணும். பேராசை, ஆசை இல்லை, பேராசை வேணும். ஆசைதான் வேணும் அப்படிங்கிறது. பேராசை தான் எனக்கு வேணும், விட மாட்டேன், கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் பேராசை. ஆசை என்னது? வேணும், என்ன ஒரு ஓதினா நல்லதுதான் அப்படின்னு நினைக்கிறது. பேராசைனா நான் அடைந்தே தீர்வேன், கண்டிப்பா எனக்கு வேணும் அது அப்படின்னு ஒரு பேராசை வேணும். மூணாவது என்னமா? மூணாவது என்ன வேணும்? இபாதத்துகளில் எப்பயும் முந்தி இருக்கணும். வணக்க வழிபாடுகள்ல ஆர்வம் இருக்கணும். அந்த வணக்க வழிபாடுகள்ல ஆர்வம் இருந்தால் இந்த மூணு உங்கள்கிட்ட இருந்துன்னா உங்களுக்கு நிச்சயமா அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்துல எல்லாரும் போவீங்க. எல்லாரும் மிகப்பெரிய ஜெயிதான ஆலிம்களாக ஹாஃபிஸ்களாக உருவாகுவீங்க. எல்லாருமே மக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சேவை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த கருத்தரங்கத்துடைய இதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துவானாக.
ஆமீன்.
நம்முடைய அனைவருக்கும் ஆசிரியருடைய ஹித்மத் செய்வதற்கும் அவரை அவரை கண்ணியம் செய்வதற்குரிய பாக்கியத்தை கொடுப்பானாக.
ஆமீன்.
கல்வியிலே பேரார்வத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. அதே போல் வணக்க வழிபாடுகளில் அதிலும் ஆர்வமாக சந்தோஷமாக நாம் வணக்க வழிபாடு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக.
ஆமீன்.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.